Nandhini Manchatti Samayal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது ஹோட்டல் ஸ்டைலில் செய்யக்கூடிய வெண்டைக்காய் புளிக்குழம்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ண வெண்டைக்காய் ஒரு 1/4 கிலோ அளவு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்க விடுங்க. நீங்கள் அப்பப்போ கரண்டி வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த வெண்டைக்காயில் வளவளப்பு இருக்கிறனால நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த வளவளப்பு இருக்காது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வதக்கிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இதனுடைய கலர் சேஞ்சஸ் ஆகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து நல்லா கலர் வந்து சேஞ்சஸ் ஆகிருக்கும். இந்த மாதிரி வெண்டைக்காய் தனித்தனியாக வந்து ஒட்டாமல் அந்த பிசுபிசுப்பு இல்லாமல் இருக்கும். இப்போது நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இதை எல்லாத்தையுமே நம்ம வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாங்க. இப்போ இதெல்லாம் மாற்றினதுக்கப்புறமா இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே மாற்றி வச்சுட்டேன். அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நான் வந்து 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்தீங்கன்னா 2 தக்காளி, 2 பெரிய வெங்காயம் கணக்கு வச்சுக்கோங்க. மீடியம் சைஸ் இருந்தாலே போதும். இதை நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இதில் ஒரு 7-8 போல் பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4-5 போல் சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து உங்களுடைய விருப்பம். இதை நல்லா இந்த மாதிரி மசீர அளவுக்கு வதக்கிடணும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவு வர மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கலாங்க. நார்மல் மிளகாய் தூள் தான், இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த மிளகாய் தூள் மட்டும் 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா பரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை அரைச்சி எடுத்துப்போம். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி இருக்கிறனால தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆனதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா வந்து சூடாகட்டும். இந்த மாதிரி நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் 1/4 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க.
1/4 ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்குங்க. 1/4 ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே பொரிய விடு. இந்த மாதிரி நல்லா பொரியிற ஸ்டேஜ் இருக்கும்போது பூண்டை ஒரு 7-8 பூண்டு பல்ல நல்லா தட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வந்து பொரியட்டும். அதுக்கப்புறம் நான் பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது எண்ணெயில் நல்லா வதங்கும் போதே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தக்காளி வெங்காயம் விழுதை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வந்து கலந்து விடுங்க. இந்த கலந்து விடும்போதே நீங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க, அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய வெண்டைக்காயும் இதோட ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி கொதி வர ஸ்டேஜ் இருக்கு இல்லைங்களா, இந்த டைமில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியை நான் இதோட சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது அப்படியே நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரணும் இந்த மாதிரி. இப்போ சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி.